அடுத்ததாக, குர்பானி பிராணி காணாமல் போய்விட்டது என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்?
இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம ஒரு குர்பானிக்காக வேண்டி ஒரு ஆடையோ அல்லது மாட்டையோ ஏதோ வாங்கணும். வாங்கினதுக்கு பிறகு அது என்ன ஆயிடுச்சு, நம்ம கிட்ட இருந்து மிஸ் ஆயிடுச்சு. இப்போ குர்பானியுடைய மசாயில்ல முதல்ல அசல் பேஸ் ரெண்டு இருக்கு. முதல்ல குர்பானி கடமையானவர் பிராணி வாங்கினாரா, இல்லை கடமையே ஆகாதவர் பிராணி வாங்கினாரா? இப்போ ஒருத்தர் நம்ம சொன்ன மாதிரி அந்த குறிப்பிட்ட தொகை ஐம்பத்தெட்டாயிரத்தி சிலர் அந்த அமௌண்ட் ஒருத்தர் வச்சிருக்காரு, வசதியானவர், சதகத்துல் ஃபித்ர் கொடுக்க தகுதியானவர். இப்ப அவர் மேல குர்பானி கடமை. இவர் ஒரு குர்பானியினுடைய பிராணியை வாங்குறார். இப்ப இவர் எந்த நிலையிலும் குர்பானி கொடுக்காவிடில் குர்பானி திரும்ப கொடுத்துதான் ஆகணும், அது குற்றவாளி தான். அந்த மூணு நாளைக்குள்ள கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். ஒரு பிராணி வாங்கினாரு, வேற பெருநாள் அன்னைக்கு காலையில திடீர்னு பார்த்தா கவுத்து அத்துட்டு ஓடி போச்சு. அதனால சரி குர்பானி கொடுக்காம தப்பிச்சிடலாமா? தப்பிக்க முடியாது. இன்னொரு குர்பானியை வாங்கி கொடுத்து தான் ஆக வேண்டும். இன்னொருத்தர் ஏழை, அவர் என்ன அந்த குறிப்பிட்ட ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் அளவுக்கு அவர்கிட்ட வசதி இல்லை, ரொம்ப ஒரு ஏழையான ஒரு நபர். ஆனா அவர் என்ன செய்யறாரு, எனக்கு குர்பானி கொடுக்கணும்னு ஆசை. ஹசரத் சொன்ன சம்பவத்துல கூட அந்த இஸ்ஹாக் பின் ராஹ்வி ரஹிமஹுல்லாவுடைய சம்பவத்துல ஒரு ஏழ்மையான நபர் குர்பானி கொடுத்தாருல, அது மாதிரி குர்பானி கடமை இல்லை, ஆனா கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டாரு. இப்ப இவர் மேல குர்பானி கடமையா அப்படின்னா இல்லை. அந்த பிராணி கிடைச்சா கொடுத்துதான் ஆகணும், கிடைக்காவிடில் அவர் மீது இருக்கக்கூடிய கடமை நீங்கிவிடும்.
அல்ஹம்துலில்லாஹ்.